நத்தையும் வாத்து முட்டை மிஷிங் பண்ணி போண்டா பண்ணார் நம்ம சாங்கு. உண்மையால வந்து அது சொல்லிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, வேறு லெவலு.
போதும் போதும் போதும்.
பாண்டி, நேற்று பிடிச்சி நைட்டு ஃபுல்லாக தண்ணீர் போட்டு வச்சாச்சு.
ம் சொல்லுண்ணா.
அந்த அழுக்கெல்லாம் கக்கிடுது. இப்போ என்ன பண்ணுறோம், அவிக்க போகிறோம்.
ஓ ஓகேண்ணா.
அவிச்சிடலாமா? ம் கையற கையற.
கையெடு கையெடு கையெடு.
அவிச்சு உள்ளே இருக்க இப்போ அந்த சதை மட்டும் தானே எடுக்கிறோம்.
ஆ ஆ
திரும்ப நம்ம மசாலா ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி போண்டா செய்ய போகிறோம்.
ம் அவ்வளோ குளிர்ச்சி தான்.
அவ்வளவும் குளிர்ச்சி.
வாத்து முட்டையும் இதையும் சேர்க்குறோம், சூடையும் குளிர்ச்சியும் சேர்க்குறோம்.
சேர்க்குறோம். வாத்து முட்டை நத்தை போண்டாவுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துடலாமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பயப்படாத சொல்லு, ஒன்றும் பயப்படாத.
பச்சை மிளகா, வெங்காயம்,
ம்
ம் ம்
உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, செக்கெண்ணெய்,
அடாடாடா, அற்புதம் அற்புதம்.
என்னடா பின்னாடி சாப்பிட்டுட்டு இருக்காவே? என்னடா சாப்பிட்ற? பிரியாணியா?
கடல மாவு, பெருங்காய டப்பா,
அடாடாடாடாடா.
சோம்பு, இது ம மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், உப்பு. நத்தை வந்துச்சு பார்க்கலாமா?
பா கொதிக்குதுண்ணா, தண்ணி கலரே மாறிடுச்சுண்ணா.
ம் அந்த அழுக்கு பூரா வெளியே வந்துச்சு.
இப்படி நத்தையாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்கண்ணா.
கிடைக்குது சாப்பிட்றோம், இன்னும் கிடைக்காத நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, கேட்குறாங்க, என்ன செய்யறது?
இன்னும் ஆனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்கண்ணா நத்தை வேணும்ன்ட்டு. ஆனால் நீங்கள் எங்கே பிடிச்ச கொடுக்க மாட்டேன்றீங்க, என்னைய பிடிச்சி திட்டுறாங்க ஃபோனில்.
ம் நம்ம என்ன எல்லோரும் பிடிச்சி கொடுத்து இருக்க முடியும்?
என்ன மாஸ்டர், என்ன உருளைக்கிழங்கு வேற வேக வைக்கிறாராம்
அடுப்புலாம் கொட்டுறது
சாப்பிட்டு சாப்பிட்டு சீக்கிரமா.
நிறையா.
மாஸ்டர்? என்ன மாஸ்டர், எப்போ பார்த்தாலும் எல்லா இதுக்கும் காய்கறிக்கும் மஞ்சள்.
மஞ்சத்தூளே போடுறேன், ஏதாவது மிளகா பொடி போடலான்றியா?
உப் அதாவது உப்பு மஞ்சத்தூள் போட்டாக்கா அதில் உள்ள கிருமிகள்லாம் இருக்காது.
நான் அழுக்கெல்லாம் போயிடுச்சாங்க.
ஆ அதுக்கு தான் அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணோம்னா அந்த மண் அழுக்கெல்லாம் போயிடும்.
மஸ்
எண்ணெய் ஊற்றுறேன்.
இருக்கா சாப்பிடுங்க இருக்கா.
ம்
ம் சோம்பு போடுறேண்ணா,
சோம்பு,
கருவேப்பிலைண்ணா,
கருவேப்பிலை.
பச்சை மிளகா,
பச்சை மிளகாண்ணா,
இது
வெங்காயம்,
வெங்காயண்ணா.
இல்லை
ஒத்து முட்டை.
என்னண்ணா
வண்டி உடச்சி ஊற்றின முட்டையை ஊற்றிடுறோம்ப்பா.
எல்லாம் மாற்ற முடியாண்ணா? சேரண்ணா.
ஆ கம்முனுரா கூறு முட்டை. முட்டை ரெடி ஆயிடுச்சு.
ஓ
இப்போ நத்துக்கறி போடுறோம்.
உள்ள மசாலாவுக்கு வந்து உப்பு போடுறோம் இப்போ.
அடுத்தது என்னண்ணா? இன்னும் வேறண்ணா கையை விட்டு எடுக்கலாம் மாட்டேங்குது, ஆனால் கொஞ்சம் சுடுமாட்டு இருக்கு.
ஆ ஓனர் பாரு, ஓனர் பாரு. இதை நம்ம தண்ணி ஊற்றி அவிக்கிறோம் இல்லையா, அப்பயே பாதி வந்துடும்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு இப்போ நம்ம ஒரு மசாலா போட்டு இதில் பாதி வேகுதா, போண்டா வேறு இருக்குது, க்ளீனாக வந்துடும்.
அதுக்கப்புறம் போண்டா வேறு, அதில்
மஞ்சள் தூள்ண்ணா, மிளகாத்தூள்ண்ணா,
வேற சொல்ல பார்த்தா என்ன சார் அண்ணா மசாலாம் போடுறீங்களா?
ம் போடு.
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா
ம்
மல்லித்தூள்ண்ணா, கரம் மசாலாண்ணா,
அது போடு, கரம் மசாலா போடு.
கரம் மசாலா போடுங்க.
ஆமாண்ணா
அப்படி மல்லித்தழை போடுறேன்.
ஆ ஓகேண்ணா.
எல்லாத்தையும் போட்டு அவிச்ச உருளைக்கிழங்குண்ணா.
என்னண்ணா அவிச்ச உருளைக்கிழங்க?
ஆ
இவன் நான் டப்புன்னு சொல்லிவிட்டுண்ணா, இவனை வேப்பே இல்லை.
பெருங்காயத்தூள்ண்ணா.
ஆமாம், செரிமானத்துக்கு
ஜீரண சக்தி
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல.
நான் நான் விட்டுருண்ணா.
நெருப்பு போயிடுச்சுன்னா என்ன
ம் ம் அதெல்லாம் ஜாக்கிரதையாக இருப்போம்.
இருக்கான் பக்கத்தில் தண்ணி எப்படி நான் விட்டுருவேன்.
ம்
இது தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
அந்த தட்டு நிறைய பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் பாதுகாப்பு
ம் இல்லை இல்லை, அது ரெடி பண்ணுறது
அவர் போய்
தேங்காய் எண்ணெயா கேரளா ஸ்டைலில்.
இது என்ன படுறா, உருண்டை படுறா?
எப்பா இது என்ன பொருளுங்க உண்ட மாதிரி இருக்குதா?
கை
கடவுள் எதுக்கு திரும்ப மனுஷனை படிச்சிருக்கான்? சாப்பிட்றதுக்கு தான் படிச்சு வச்சிருக்கான். ஆமாம் சார்,
கண்டிப்பாக.
இந்த ஒரு விஷயத்தில் வந்து உங்களை விடவே மாட்டேன் நான்.
இப்போ கை கழுவிட்டு
அவ்வளோதான். நல்லா தண்ணியாக வச்சுக்கணுமா மாவை?
அவ்வளோதாண்ணா. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுண்ணா.
என்ன மாஸ்டர் இனிமேல் டப்புன்னு போட்டீங்க?
சேட்டை பண்ணியா சரி தள்ளி விட்டேன், சேட்டை பண்ணியா சரி தள்ளி விட்டேன்.
சரி, ஓகே ஓகே
நம்ம கலர் பொடி போடாதனால இந்த அளவுக்கே இது வெந்திருக்கும், சரிங்களா?
நேச்சுரலாக. Okay okay.
இது வெந்துருச்சுனாலே இந்த கலர் மாறிச்சுனாலே தெரிஞ்சிரும்ண்ணா.
இம்மா தூரத்துக்கு உனக்கு வழி தெரியல. ஏன்னா உனக்கு அட்ரஸ் சொன்னா உனக்கே தெரியல
அது மாதிரி ரஃப்பாக இருக்கும், ரஃப்பாக இருக்கும். ஏன்னா மசாலா உள்ளே வெந்துருச்சுல்ல, சும்மா மேலே மாவு வெந்தால் போதும்.
ம்
பத்தியா?
உண்மையிலுமே வந்து நத்தக்கறிக்கு இந்த மாதிரி ஐடியா யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் நம்ம ஆள் பண்ணிருக்காரு. அதாவது உருளைக்கிழங்கு, நத்தை, இந்த மசாலா எல்லாம் சேர்ந்தது சும்மா அட்டகாசமாக இருக்குது.
KK FOOD TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.